அனைவருக்கும் வணக்கம். நம் முன்னோர்கள் வழக்கில் பயன்படுத்தும் பழமொழிகள் காலப்போக்கில் அதனுடைய அர்த்தங்கள் மாறி வேறு ஒரு அர்த்தங்கள் உணர்த்துகின்றன. அந்த வகையில் இந்த மூன்றாவது பாகத்தில் இன்னும் சில பொருள் மாறிய பழமொழிகளை அறிந்து கொள்ளலாம் வாரீர். முதல் பழமொழி, மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம். இதன் வழக்கில் பொருளானது, ஒரே தவறை மாமியார் செய்யும்போது அது பெரிதாக கருதப்படுவதில்லை. ஆனால் வீட்டுக்கு வந்த மருமகள் அதே தவறை செய்துவிட்டால் அதை மாமியார் பெரிதுபடுத்தி விடுகிறார் என்று பொருள் வருகிறது. ஆனால் இந்த பழமொழியின் உண்மையான பொருள், மாமியார் உழைத்தால் மண்ணுக்கு உரம், மருமகளும் உழைத்தால் பொன்னுக்கு உரம் என்பதுதான் உண்மையான பழமொழி. விவசாயி வீட்டில் மாமியாரும் மருமகளும் சேர்ந்து நிலத்தில் உழைத்தால் பொன்னும் பொருளும் சேரும் என்பது அர்த்தம். இரண்டாம் பழமொழி, போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை, வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை. வழக்கில் இருக்கும் பொருளானது, என்ன வேலைக்கு போவது என தெரியாமல் நிற்பவன்தான் போலீஸ் வேலைக்கு போவான். வேறு வேலைக்கு போக வழி தெரியாதவன் வாத்தியார் வேலைக்கு போவான். ஆனால் இதன் உண்மையான அர்த்தம், மற்றவருக்கு போக்கு கற்றுக் கொடுப்பவனுக்கு போலீஸ் வேலை, வாக்கு கற்றுக் கொடுப்பவனுக்கு வாத்தியார் வேலை என்பது சரியான பொருள். மூன்றாவது பழமொழி, பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. இதன் வழக்கில் இருக்கும் பொருள், பந்திக்கு முதலில் போய் உட்கார்ந்து கொள்ள வேண்டும், இல்லாவிடில் பலகாரம் நமக்கு முழுமையாக கிடைக்காது. போருக்கு செல்பவன் படைக்கு பின்னால் நின்று கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் உயிருக்கு ஆபத்து வராது. ஆனால் இதன் உண்மையான பொருள், பந்திக்கு முந்து என்பது சாப்பிடப் போகும்போது நமது வலது கை எப்படி முன்னோக்கி செல்கிறதோ அதுபோல போரில் எவ்வளவு தூரம் வலதுகை வில்லின் நாணலை பிடித்து பின்னால் இழுக்கிறதோ அந்த அளவுக்கு அம்பு வேகமாய் பாயும். இது போருக்கு போகும் வில் வீரருக்காக சொல்லியது. இன்னும் நம் வழக்கில் உபயோகப்படுத்தும் பழமொழிகள் நிறையவே இருக்கிறது. அதை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் காணலாம். நன்றி.